இ-பாஸ் திட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளதால் உதகையில் சுற்றுலா பயணிகள் வருகை குறைந்துள்ளதாக விடுதி உரிமையாளர்கள் தெரிவித்தனர். உதகை மற்றும் கொடைக்கானலில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக உயர்நீதிமன்ற ஆணைப்படி இ-பாஸ் திட்டம் நேற்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. இதற்காக இணையதளங்கள் மூலம் விண்ணப்பித்து இ-பாஸ் பெறும் சுற்றுலா ஊர்திகள் உதகை மற்றும் கொடைக்கானல் வர அனுமதிக்கப்படுகின்றனர். அதே நேரம் நாளை மலர் கண்காட்சி தொடங்க உள்ள நிலையில் இ-பாஸ் திட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் வருகை வெகுவாக குறைந்துவிட்டதாக உதகையில் உள்ள தங்கும் விடுதி உரிமையாளர்கள் கூறியுள்ளனர். தங்கும் விடுதிகள் மட்டுமின்றி சுற்றுலாவை நம்பியுள்ள அனைத்து தொழில்களும் முடங்கும் ஆபத்திருப்பதாக அவர்கள் கூறினர். இ-பாஸ் நடைமுறையை நீக்காவிட்டால் வேலைநிறுத்த போராட்டம் நடத்த உள்ளதாகவும் தங்கும் விடுதி உரிமையாளர்கள் எச்சரித்தனர்.
சார், நேற்று ஒரு நாள் மட்டும் எங்களுக்கு ஏன்னா நிறைய கெஸ்ட்டுங்க புக்கிங் பண்ணியிருந்தாங்க. அந்த புக்கிங் எல்லாம் எங்களுக்கு கேன்சல் ஆகி போயிடுச்சு. கேன்சல்னு பார்த்தீங்கன்னா 80% வர இடத்துல 15% தான் கெஸ்ட் வந்தாங்க. மீதி எல்லாமே எங்களுக்கு கேன்சல் ஆகி நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அந்த கெஸ்ட் வருவாங்க. அவங்களை கெஸ்ட்டுங்களை வந்து கான்டாக்ட் பண்ணோம், ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணோம். கான்டாக்ட் பண்ணப்போ எங்கள் இ-பாஸ் எல்லாம் எடுத்துட்டு எங்களால் வர முடியல ஊட்டிக்கு, அதனால நாங்கள் வேற எங்கேயோ போயிடுறோம் அப்படின்னு சொல்லி எல்லா கெஸ்ட்டும் சொன்னாங்க. மாவட்ட நிர்வாகம் எங்கள் வாழ்வாதாரத்தை நினைத்து எங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கு வழி செய்யணும்னு சொல்லி மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கிறோம். எல்லா சங்கத்தையும் அணுகி நாங்கள் வந்து ஒரு போராட்டம் பண்ண போறோம். இ-பாஸ் இதை ரத்து பண்ணணும்னா கண்டிப்பாக பண்ணுவோம்.
இதேபோன்று கொடைக்கானலிலும் இ-பாஸ் திட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது. வெள்ளி அருவி பகுதியில் சோதனைச் சாவடி அமைத்துள்ள அரசு அதிகாரிகள் சுற்றுலா பயணிகள் இ-பாஸ் பெற்றுள்ளனரா என ஆய்வு செய்து கொடைக்கானல் நகருக்குள் அனுமதித்து வருகின்றனர். முதல் நாளான நேற்று 773 ஊர்திகளும் 6128 சுற்றுலா பயணிகளும் இ-பாஸ் பெற்று கொடைக்கானல் வந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.